Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நாம் சில அருமையான புதிர்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த புதிர்கள் அனைத்திற்குமான குறிப்புகள் ரொம்ப எளிமையாகவே இருக்கும் நண்பர்களே. இந்த குறிப்புகளை வச்சு நீங்கள் விடைகளை ரொம்ப எளிமையாகவே கண்டுபிடிச்சிடலாம். அந்த வகையில் இன்றைக்கான புதிர்களுக்கான குறிப்புகள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு புதிர்களுக்குமான முதல் எழுத்து உங்களுக்கு கொடுக்கப்படும். முதல் எழுத்து உங்களுக்கு கொடுக்கப்படும். அது போக ஒவ்வொரு புதிருக்குமான மொத்த எழுத்துக்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அதையும் தாண்டி ஒவ்வொரு புதிருக்குமான மேலும் கூடுதல் குறிப்புகள், அந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகளும் உங்களுக்கு கொடுக்கப்படும் நண்பர்களே. இந்த புதிர்கள், இந்த குறிப்புகள் அனைத்தையும் வச்சு நீங்கள் ரொம்பவே எளிமையாக விடைகளை கண்டுபிடிச்சிடலாம் நண்பர்களே. அந்த வகையில் இன்றைக்கான புதிர்களை பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு. வாங்க இன்றைக்கான புதிர்களையும் அதற்கான குறிப்புகளையும் பார்க்கலாம் நண்பர்களே. இன்றைக்கான முதல் புதிர், அது சார்ந்த குறிப்புகள். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா 2 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா ரோ அப்படிங்கிற எழுத்து. அதாவது தமிழ் எழுத்துக்கள்ல ரா வரிசையில் வரக்கூடிய ரோ அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் 2 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் ஒரு குறிப்பு, இது ஒரு மலர். இது ஒரு மலர். ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். முதல் எழுத்து ரோ, மொத்தம் 2 எழுத்துக்களை கொண்ட ஒரு மலரின் பெயர் தான் அது. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்களும் 2 எழுத்துக்கள் தான். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா ரோ அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் 2 எழுத்துக்கள்.
இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள் சாலை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, சாலை அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம போறோம் இல்லையா, நம்ம வாகனங்கள்ல நடந்து மிதிவண்டிகள்ல போறோம் இல்லையா, அந்த சாலை இருக்கு இல்லையா, அந்த சாலை அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப எளிமையான ஒரு விடைதான் நண்பர்களே, ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருவீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 3 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 3 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா லா அப்படிங்கிற எழுத்துல தொடங்கக்கூடிய ஒரு சொல் தான் நீங்க விடையாக வரக்கூடிய முதல் எழுத்து. அதாவது தமிழ் எழுத்துக்கள்ல வரக்கூடிய லா வரிசையில் வரக்கூடிய முதல் எழுத்து லா, அதாவது குண்டு லா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த குண்டு லா தான் முதல் எழுத்தாக வரக்கூடியது. மொத்தம் 3 எழுத்துக்களை கொண்ட சொல். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள் மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடியது, உருண்டை வடிவில் இருக்கக்கூடியது, இனிப்பாக இருக்கக்கூடியது. மொத்தம் 3 எழுத்துக்களை கொண்டது. முதல் எழுத்து லா. ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா லா அப்படிங்கிற எழுத்து தான். நாம இதற்கு முன்பாக பார்த்தோம் இல்லையா, லா அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 4 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், அதாவது கணிதத்துல எண்ணிக்கையில எண்கள்ல மடங்குகளா சொல்லுவோம் இல்லையா, 1, 10, 100, 1000. அந்த 1000த்திற்கு அடுத்து வரக்கூடிய மடங்கு, அதாவது 1, 10, 100, 1000, 10,000. அந்த 10,000த்திற்கு அடுத்து வரக்கூடிய ஒரு மடங்கு, ஒரு பெயர், அதுதான் இந்த புதிர்க்கான விடை. அதாவது 1, 10, 100, 1000, 10,000. இந்த 10,000த்திற்கு அடுத்து வரக்கூடிய ஒரு பெயர், அதுதான் வந்து இன்றைக்கு நீங்க இந்த புதிர்க்கான விடையாக கண்டுபிடிக்க வேண்டியது நண்பர்களே. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா 3 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா லா அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. அதாவது தமிழ் எழுத்துக்கள்ல லா வரிசையில் வரக்கூடிய லா, குண்டு லான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த லா போட்டு துணைக்கால் வரும் இல்லையா, அந்த லா அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் 3 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள் நம்ம வியாபாரம்லாம் பண்ணுவோம் இல்லையா? வியாபாரத்தில் நம்ம முதல் போட்டு வியாபாரம் பண்ணுவோம். அதில் முதல் போட்ட முதலுக்கான அந்த தொகை கிடைச்சி மீதம் தொகை கிடைக்கும் இல்லையா? அதை நம்ம இந்த சொல்ல சொல்லுவோம். அதாவது வியாபாரம் பண்ணுவோம், அந்த வியாபாரத்தில் ஒரு மூலதனமாக ஒரு முதலீடாக ஒரு தொகையை நம்ம போட்டு வியாபாரங்கள்லாம் பண்ணுவோம். அந்த வியாபாரங்கள்ல வந்து நம்ம போட்டு தொடங்கக்கூடிய அந்த முதல் தொகையை வந்து நமக்கு கிடைச்சிருச்சு, நம்ம வியாபாரத்தில் கிடைச்சிருச்சு. அது போக மீதம் கிடைக்கக்கூடிய தொகையை இந்த மூன்று எழுத்துச் சொல்ல சொல்லுவோம். முதல் எழுத்து வந்து லான்னு சொல்லியாச்சு. இன்னும் எளிமையா இருக்கணுங்கிறதுனால மேலும் ஒரு குறிப்பு சொல்றேன். இந்த புதிருக்கானது நஷ்டம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த நஷ்டம் அப்படிங்கிற சொல்லுக்கு எதிர்ச்சொல் அல்லது எதிர்ப்பதம் அப்படின்னு கூட சொல்லலாம். நஷ்டம் அப்படிங்கிற சொல்லுக்கு எதிர்ச்சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் இன்று நாம் பார்க்கக்கூடியதில் இந்த 5 புதிர்கள், அதாவது இன்று நாம் பார்த்தது மொத்தம் வந்து 5 புதிர்களும் அதற்கான குறிப்புகளையும் பார்த்தாச்சு. அவ்வளோதான் நண்பர்களே, இன்றைக்கான புதிர்களும் அதற்கான குறிப்புகளும் அவ்வளோதான் இன்றைக்கு. இந்த 5 புதிர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையான ஒரு குறிப்புகளாக தான் இருந்திருக்கும். அதை வச்சு விடைகளை நீங்கள் ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம் நண்பர்களே. மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பல் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லைக் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு லைக்கும் எனக்கு மோட்டிவேஷனலாக இருக்கும், நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அதே போல் கமெண்ட்டில் வந்து நீங்கள் இந்த விடைகளை, அந்த குறிப்புகளுக்கான, இந்த புதிர்களுக்கான குறிப்புகளை வச்சு விடைகளை கண்டுபிடிக்கிறீங்களா, அந்த விடைகளை வந்து கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. இது போன்ற ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.